ம் சரி சரி, ஓகே, சாப்பிடு சாப்பிடுங்க. எல்லாரையும் சாப்பிட வைக்கணும். நீங்கள் கையில் சாப்பிட்றீங்க, அவங்களுக்கு அதான் அங்கே போட்டிருக்கேன், அவங்க சாப்பிட்டோம்ல. என்னம்மா நீங்கள், அவங்க சாப்பிட்டுமா விடுங்கம்மா, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் எவ்வளோ வேணாலும் தரேன். போகாதீங்க அவங்கக்கிட்ட, அவங்கக்கிட்ட போகாதீங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இந்தாங்க இந்தாங்க வாங்க, இந்தாங்க சாப்பிடுங்க. ஆ சரி சாப்பிடுங்க. அவங்க சாப்பிட்டு விடுங்க, அவங்க சாப்பிட்டு விடுங்க. சரி சாப்பிடுங்க. சரி சரிம்மா சரிம்மா சரிம்மா, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓ சரி, நீங்கள் தான்மா முதல் உரிமை உங்களுக்கு தான்மா. ஆ ஆ ஆ.